Welcome to Missus Jothi உலகம். சண்டே மார்னிங்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஃபனுங்க அது. இட்லியும் வந்துட்டு இப்போ மொச்சக்காய் சீசன் இல்லையா, மொச்சக்காய் வந்து ஊ உரிச்சி ஊற வச்சுட்டு ஒரு பிதுக்கம் பருப்பு வந்து செய்வோம் இல்லையா, அந்த பிதுக்கம் பருப்பும் சிக்கன் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக போட்டு ஒரு குழம்பு வந்து செய்ய போகிறது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லிக்கு வந்து செம்ம சைட் டிஷ் இது. பசங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு குழம்பு இது. நைட்டே வந்துட்டு பிதுக்கம்பருப்பு வந்து நேற்று மதியமே வந்து ஊற வச்சுருந்தேன். சரி நைட்டே வந்து அது பிதுக்கி வச்சுட்டோம்னா காலைல வந்து டக்குன்னு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலான்ட்டு எழுந்து வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடித்து சாமான்லாம் கழுவி கிச்சன் பிளாட்ஃபார்ம்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அவங்களும் வந்து சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. சரி அதை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் குக்கரில் தான் வந்து செய்ய போகிறோம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு க கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த விழுதை வந்து சேர்த்துட்டு, தனி மிளகாத்தூள் கிடையாது இது, குழம்பு மிளகாத்தூள், தனியாகவும் அதுவும் சேர்த்தாச்சு, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டு உப்பு சேர்த்துட்டு சிக்கனையும் வந்து அதில் சேர்த்துட்டு அப்புறம் வந்து பிதுக்கம்பருப்பு இல்லைங்களா, அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். குக்கரில் செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து அரைச்சி ஊற்றுங்க, இல்லை தேவையில்லைனாலும் வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி வந்து நம்ம குழம்பு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுறேன். காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன் நான். கையோடு வந்து அப்படியே சாமானையும் கழுவிடலாம். கிச்சன் வந்து அப்பவுமே அப்படியே க்ளீனாகவே இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கையோடு வந்து டிஃபன் செஞ்ச சாமானையும் வந்து கழுவியாச்சு. இட்லி பாருங்கள் சுட சுட ஆவி பறக்க வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பாப்பா வந்து பிஜியில் இருக்கிறதுனால அங்கே இட்லி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் போடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி லீவில் வந்து அந்த அவள் இட்லி வேணும்னு கேட்டதுனால நேற்றும் இட்லி இன்றைக்கும் இட்லி தான் காலையில். இந்த குழம்பு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மணக்க மணக்க வந்துட்டு அந்த பிதுக்கம்பருப்பு போட்டு சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கொத்தமல்லி தூவி நம்ம வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். நாலு இட்லி இருந்தால் கூட பத்தாதுங்க இது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.